கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக குறிப்பாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் என்பது உடல் நலத்துக்கு வீட்டினுடைய பொருளாதார ஒரு சுமையை குறைக்கின்ற விதத்திலே தெற்கு தொகுதி முழுவதும் கிட்டத்தட்ட பதினோராயிரம் குடும்பங்கள் இதுவரை இந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தானே இங்கு இயந்திரத்தின் வாயிலாக பலன் பெற்று கொண்டிருக்கிறார்கள் இன்று கூடுதலாக இன்னும் இரண்டாயிரம் குடும்பத்திற்கு இந்த சேவையை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் வவுசி பூங்கா அருகிலே இந்த குடிநீர் தானே இங்கு இயந்திரம் அமைக்கப்பட்டிருக்கிறது இதன் வாயிலாக பக்கத்தில் குடியிருப்புகள் குறைச்சலாக இருந்தாலும் கூட ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான நபர்கள் பூங்காவிற்கு அல்லது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கு வருகின்ற பொழுது விளையாட்டு வீரர்கள் அவர்களுக்கு எல்லாமே இந்த தானேந்தி தானேங்கி இயந்திரத்தின் வாயிலாக ஆரோ வாட்டர் கிடைப்பது என்பது உறுதி செய்யப்படுகிறது ஒரு இருபது லிட்டர் என்பது காடு கொடுக்குறவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற குடியிருப்புகள் கொஞ்சம் அவங்க அதை பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கலாம் இங்கே நிறைய சிறு வியாபாரிகள் கடை வச்சிருக்காங்க ஒரு பட்டாணி கடை வச்சிருக்கிறவங்க பானிபூரி கடை வச்சிருக்கிறவங்க இந்த மாதிரி சிறு சிறு வியாபாரிகளும் அதிகமாக நூற்று கணக்கில் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் அட்டை அடையாள அட்டை கொடுத்து அதை கொடுக்குறோம் இதன் வயலாக இருபது லிட்டர் அவங்க ஆரோ வாட்டர் எடுத்துக்கலாம் இது இல்லாமல் இங்கே சாதாரணமாக வெளியூர்காரங்க வந்தாலும் சரி மற்ற பார்வையாளர்கள் யார் வந்தாலுமே ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலில் வந்து ஒரு பட்டன் அழுத்துனாங்கன்னா ஆரோ வாட்டரை வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல எடுத்துக்கலாம் இந்த மாதிரி மூணு அதே ஒரே மிஷினில் மூணு இடத்துல அந்த வசதி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இதன் வாயிலாக வெளியில் ஒரு பாட்டில தண்ணியை ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா கொடுத்து அவங்க விலைக்கு வாங்க வேண்டாம் வவுசி பார்க்கினுடைய எந்த பகுதிக்கு வந்தாலுமே விலை கொடுத்து எந்த ஒரு தண்ணியும் வந்து வாங்க வேண்டியதில்லை இந்த மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட்ட ஆர்வ தண்ணி வந்து இலவசமாக அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் இது ஒரு மிகப்பெரிய சேவையாக இந்த பகுதியில் இருக்கிற வியாபார பெருமக்களுக்கும் வருகின்றவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் அடுத்ததாக ஹைவேஸ் காலனியில் இதே மாதிரி அங்கே வந்து குடியிருப்பு பகுதிகள் அதிகம் அதனால் அங்கே இன்னொரு இயந்திரத்தையும் இன்று துவங்கி வைக்க இருக்கிறோம் இது சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து செய்யப்படக்கூடிய பணி இது இது இல்லாமல் ஏற்கனவே ராமநாதபுரத்தில் ஒரு ஏடிஎம் போடுறதுக்காக ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்டு வாங்கியிருக்கோம் ஆனால் அந்த இடத்துல வந்து லோக்கல் நான் எங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி லோக்கல் கவுன்சிலர் அப்ஜெக்ட் பண்ணுறதால அந்த பணிகள் தாமதமாயிட்டிருக்கு கமிஷனர் கிட்ட பேசியிருக்கோம் அவர் வந்து விரைந்த நடவடிக்கை எடுக்கிறத உறுதி அளிச்சிருக்காரு ஸோ எனக்கு என்னென்னா எந்தெந்த பகுதியிலெல்லாம் குறிப்பாக மக்களுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுவது குடிநீர் கிடைக்காமல் சிரமப்படுவது அந்த பகுதிகளை கண்டறிந்து இந்த தானே இங்கே இயந்திரத்தை நிறுவிட்டுருக்கோம் இது குறிப்பாக கோடை காலத்தில் ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது மக்களுக்கு இதுக்கு நிறைய எங்களுக்கான அந்த பாராட்டுகளையும் பெண்கள் குறிப்பாக இதை தெரிவித்தாங்க அதனால் இந்த வசதி என்பது எங்களுடைய சேவையாக இங்கே தொடர்ந்து கொண்டு இருக்கும் இரண்டாவது அவங்களுக்கு அந்த இடத்துல வைக்கக்கூடாது வேற ஏதோ பார்க்கில் கொண்டு போய் வைக்க சொல்கிறாங்களாம் பார்க்கில் வச்சால் அங்கே வந்து அவ்வளோ தூரத்தில் போய் மக்கள் எடுத்துகிட்டு வர முடியாது அப்புறம் ரெண்டாவது தூரத்தை குறைச்சி பெண்கள் வந்து உடனடியாக வீட்டுக்கு பக்கத்தில் கொடுத்தா தான் பிரயோஜனமாக இருக்கும் நீங்கள் ஒரு காலத்தில் தண்ணி குடிக்கிற தண்ணி எடுக்கிறதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி எங்கேயோ ஒரு மூலையில் வச்சால் அது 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 அந்த அவ்வளோ தூரம் அது இன்வெஸ்ட் பண்ணி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை அது பிரயோஜனம் இருக்காது அதனால் கமிஷனர் கிட்டே சொல்லியிருக்கோம் அதை சீக்கிரமாக அதை அவங்க அவங்கக்கிட்ட என்னென்னு பேசி அதை சரி பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கோம் பார்க்கலாம்

எனக்கு சொன்னது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது சரிங்களா ஆனா கல்லூரி மாணவர்கள் ஒரு போராட்டத்துல கலந்துக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கே ஒரு பாரம்பரியம் இருக்குதுங்க மிகப்பெரிய மூவ்மெண்ட் எல்லாமே வந்து தமிழ்நாடு மட்டும் இந்தியா முழுவது மாணவர்கள் முன்னெடுத்திருக்காங்க அதனால கல்லூரி மாணவர்கள்ங்கிறவங்க ஒரு மேஜர் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க எந்த இடத்துல வேணாலும் போராட்டத்துல கலந்துக்கிறது அவங்களோட விருப்பத்துக்கு உட்பட்டது விருப்பத்துக்கு மாறா யாராவது வந்து வற்புறுத்துனாங்களா விருப்பத்துக்கு மாறா பண்ணாங்கன்னா சொல்லுங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு அரசுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவோர் இது இது புதிதில்லை எங்களோட இயக்கத்திலேயே கூட ஒரு சாதாரணமாக ஒரு போஸ்ட் போட்டதுக்கு வெடி வெடியே வந்து இது கிரிமினல் மாதிரி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போனது எல்லாத்தையும் நாங்கள் பார்க்குறோம் அது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது அதனால கருத்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் திமுக அரசுக்கு எதிராக பதிவிடுறவங்களுக்கெல்லாம் அந்த கருத்து சுதந்திரம்லாம் கிடையாது அதனால தான் இன்றைக்கி வந்து பாசிசம் அப்படின்னு பேசும்போது ஏன் வந்து இந்த திமுக கவர்மெண்ட்டை மக்கள் வந்து இன்னொரு மாதிரி விமர்சிக்கிறாங்க கருத்துக்களை எதுக்கிறதுக்கு அவங்களுக்கு எடுத்துக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து மனசு கிடையாது இன்றைக்கு வந்து பார்க்குறோம் நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு ஈக்கத்தம் சார்ந்து இருக்கிறவங்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு எதிராக அர அரெஸ்ட்டு பண்ணணுன்னா அவங்க ஒரு ஒரு கமெண்ட் போட்டு ஒரு லைக் போட்டாலும் அரஸ்ட் பண்ணிட்டு தான் இது ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரிமினல்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக சுற்றிட்டு இருக்காங்க நடக்கக்கூடிய அரசு கவர்மெண்ட் மே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மேலே அட்டாக் நடக்கும் மற்றவங்க மேலே நடக்கும் இந்த கவர்மெண்ட் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் அரசு சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும் எங்கே காப்பாற்றணும் அதை பண்ணுறத விட்டுட்டு யாரெல்லாம் எதிராக இருக்காங்களோ அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது இது வழக்கமாக வச்சுருக்காங்க சந்தேகமே இல்லாமல்

எந்த ஒரு விமர்சனம் அப்படிங்கிறது வன்முறையை தோன்ற விமர்சனம் சட்டம் இருக்குது அது வந்து நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும் ஆனால் பிரதம மந்திரியை வந்து விமர்சிக்கிறவங்க பிஜேபி தலைவர்களை கண்ணாபிரானு பேசுகிறவங்க அவங்க மேலெல்லாம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திங்கன்னா பரவாயில்ல நீங்கள் நடுநிலமே இருக்குன்னு பார்க்கலாம் அதையெல்லாம் விட்டுட்டு கவர்மெண்ட்டுக்கு மேலே வந்தால் மட்டும் நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது சரியில்லை நான் திருப்பியும் சொல்கிறேன் இட் இஸ் நாட் அகேன்ஸ்ட் அ பர்சனல் ஸ்டேட்மெண்ட் இட் இஸ் அ காமன் லா மோகன்குமார் மூணு தடவை சொல்லியாச்சு இந்த நாட்டில் சட்டம் இருக்குது ஓகே சட்டத்துக்கு புறம்பாக யார் நடந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் ஆனால் இந்த அரசாங்கத்தோட பிரச்சனை என்ன தனக்கு ஆதரவாக இருக்கிறவங்கள விட்டுறாங்க தனக்கு எதிராக இருக்கிறவங்களும் அரெஸ்ட் பண்ணுறாங்க சட்டம் ஒரே மாதிரி தானே பார்க்கணும் சட்டம் ஒரே மாதிரி பார்க்கணும் ஏன்னா நான் சொன்ன நான் சொல்ல வேண்டிய பதிலை நான் சொல்லியாச்சுங்க வேறு கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள் நம்முடைய மரியாதைக்குரிய கவர்னரை பற்றி எவ்வளவு தூரம் கீழ்த்தரமாக விமர்சிக்க முடியுமோ இந்த மாதிரி விமர்சிக்கிறது இதெல்லாம் அரசியல் நாகரிகமா நீங்கள் பேசுகிறீங்க டிவி ரிப்போர்ட்டர் அந்த கேள்வி இங்கேயும் வரணும் ஏங்க பொது வழியில் நாகரீகம் அப்படின்னா அப்புறம் என்ன ஒரு கவர்னரை பார்த்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேச வேண்டிய பேச்சா அப்போ அந்த நாகரீகம்லாம் எங்கே போச்சு அதனால் பாரத் அப்படிங்கிறது நம்மளோட கான்ஸ்டியூஷன்லையே இருக்குது அதை வந்து கான்ஸ்டியூஷனில் என்றைக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை அவங்க இன்னொரு தடவை படித்தாங்கன்னா தெரியும் பாரத் அப்படிங்கிறது அன்கான்ஸ்டியூஷனல் வேர்டு கிடையாது பாரத் அப்படிங்கிறது இந்த நாட்டோட பேர் இன்னும் கூட பாரதம் அப்படிங்கிறது தான் நம்ம நாட்டினுடைய ஒரு பாரம்பரியமான பெயர் சூழல் விவசாயிகள் வந்து இந்த விளைநிலங்கள் நேற்றே வந்து அவங்க அந்த பகுதியில் இருக்கிற அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்க கேட்டாங்க இன்றைக்கி காலையில் நான் பெட்ரோலியம் மினிஸ்டருக்கும் அந்த தகவலை கொடுத்துருக்கறேன் லெட்டர் எழுதியிருக்கேன் நிச்சயமாக விவசாயிகள் பாதிக்காமல் இருக்கிறதுக்காக நாங்கள் என்ன ஏற்பாடு அவங்களுக்கு பண்ணணுமோ உதவி பண்ணுவோம் நானும் பார்த்தேன் நிறைய தரம் அது நிறைய பேர் வந்து அந்த வீடியோஸு இன்ஸ்டாவில் இதெல்லாம் போயிட்டு இருக்கிறத பார்த்தோம் இதுக்கு நீ என்ன சொல்ல முடியும் நாங்கள் எந்தளவுக்கு வந்து இருக்கோன்னு பாருங்கள் யார் வேணுனாலும் எங்கள் பின்னால் வந்து காட்டுற அளவுக்கு பிஜேபி கருத்து சுதந்திரத்தை அனுமதிக்குது ஓகே ஒரு பக்கம் அது ட்ரோலு ஒரு மீம்ஸு ஒரு காமெடி எது வேணாலும் எடுத்துக்கலாம் என்ன மெசேஜ் வேணாலும் எடுத்துக்கலாம் பட் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா இதே விஷயத்தை இன்னொரு கட்சியில் இந்த பக்கம் நின்று பண்ண முடியுமான்னு பாருங்கள் அப்போ யார் பாசிசம் யார் கருத்து சுதந்திரம் எங்கே சட்டம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும்

மகாராஷ்டிரா எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு ஜார்க்கண்ட் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு இதில் வந்து எப்போ படம் ரிலீஸ் ஆயிடுச்சு முந்தாணியத்துறைவா போடுறாங்க சரி ஒரு படத்தை பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து வரும் இதில் நாங்கள் என்ன சொல்கிறது நான் படம் இன்னும் பார்த்தேன் எப்பவுமே ஒரு வழக்கமா தமிழகத்து மக்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவும் அரசியலும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு இடம் அதனால் கு சினிமா நடிகர்கள் யார் வந்தாலுமே அதிலும் குறிப்பாக அரசியலுக்கு வருகின்ற பொழுது ஒன்று அவங்கக்கிட்டையும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு மக்களும் வந்து அதுக்கு வந்து ஒரு பார்க்கறது அப்படிங்கிறதும் அதை பற்றி கேட்டுக்கிறது அப்படிங்கிறதும் வழக்கம் இதில் எல்லாரும் சக்சஸ்ஃபுல்லாக இருக்காங்களா கட்சி ஆரம்பித்து காணாமல் போனவங்களும் இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தவங்களும் இருக்காங்க அதனால் ஒரு சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒரு நீண்ட கால தொடர்பு தமிழகத்து அரசியல் இருக்கிறதால அது ரொம்ப நேச்சுரல் தான் அது கஸ்தூரி அவர்கள் பேசின விஷயத்துக்கு அந்த அம்மா அதுக்கப்புறம் நான் அதை யாராவது மண் மனம் புண்படுத்தி இருந்தால் அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறம் கூட அரசு வந்து அவங்களை அரஸ்ட் பண்ணிருக்குது ஹை ஹைகோர்ட்டில் அவங்களோட பெயிலும் ரிஜெக்ட் ஆகியிருக்குது சட்டப்படியான அந்த ரீதியாக நடவடிக்கைகளை அந்த அம்மா அதை மேற்கொள்வாங்க

இப்போவும் திரும்பி மூன்றாவது முறையாக நாங்கள் தான் ஆட்சிக்கு வந்திருக்கோம் ஆனால் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடக்கும்போது ஒரு சின்ன தம்பி வந்து காட்டுற அளவுக்கு நாங்கள் எப்படி இருக்கோம் எல்லாத்தையும் மதிக்கிறோம்